كنتم خير أمة أخرجت للناس تأمرون بالمعروف وتنهون عن المنكر وتؤمنون بالله. ولو آمن أهل الكتاب لكان خيرا لهم، منهم المؤمنون وأكثرهم الفاسقون.
அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. யா அய்யுஹல்லதீன ஆமனு தகுல்லாஹ் கக்கத்து காத்திஹி வலா தமூதுன்ன இல்லா அன்தும் முஸ்லிமூன். அன்புகினிய சகோதர சகோதரர்களே, கம்பம் மஸ்ஜித் தவ்ஹீத் அறக்கட்டளை சார்பாக தினம்தோறும் ஒவ்வொரு விதமான செய்திகளை நாம் பார்த்து வருகின்றோம். இன்றைக்கு நாம் பார்க்கக்கூடிய செய்தி, இந்த இஸ்லாமிய மார்க்கம் இறைவனுடைய மார்க்கம். இந்த மார்க்கத்திலே வணக்கத்துக்குரியவன் அல்லாஹுவை தவிர வேறு யாரும் இல்லை. இந்த மார்க்கம் ஒரு ஏற்றத்தாழ்வு இல்லாத மார்க்கம். இந்த மார்க்கம் முஸ்லீம்களும் முஸ்லீம் அல்லாத மக்களையும் சமமாக பார்க்கக்கூடிய மார்க்கம். இந்த மார்க்கத்திலே எந்த ஒரு ஏற்றத்தாழ்வும் இல்லை என்பதை நாம் இந்த சமுதாய மக்கள் மத்தியிலே பிரச்சாரம் செய்து வருகின்றோம். இந்த செய்தியை நாம் சொல்லுவதை விட முஸ்லீம் அல்லாத மக்கள் இந்த செய்தியை நிறையா சொல்லக்கூடிய செய்திகள்லாம் நம்ம பார்க்குறோம். இந்த வீடியோ பார்த்தா உங்களுக்கு தெரியும்.
பேர் வினோத்ங்க. இந்த மாதிரி மசூதிக்குள்ளே என்ன தான் நடக்கும் அப்படின்னு எனக்கு இது வரையிலும் பார்க்கணும்னு ஒரு ஆசை. அந்த ஆப்பர்ச்சுனிட்டி எனக்கு கிடைக்கல. இப்போ அமைச்சு கொடுத்தாங்க. சரி, உள்ள இந்த மாதிரி இந்த மார்ச் ஃபஸ்ட்டு அமைச்சு கொடுத்தாங்க. அன்னைக்கு சரி உள்ளே வந்து பார்க்கலான்னும் போது எல்லாரையும் ஒருத்தர் எனக்கு எக்ஸ்பிளைன் பண்ணார். உள்ள மசீதுக்குள்ளே என்ன தான் நடக்குதுன்னு அப்படின்னு எக்ஸ்பிளைன் பண்ணார். எனக்கு ரொம்ப பிடிச்சி போச்சு. ஒன்றும் இல்லைங்க, உனக்கு ரெண்டு ஆப்ஷன் பிடிச்சது. இவன் ஏழை இவன் பணக்காரன் அப்படின்னு சொல்லிட்டு ஏழை ஒன்றும் இல்லாதவன் நீ தூரம் நில்லு அப்படின்ட்டு நம்ம பணக்காரன் முன்னுரிமை கொடுப்பாங்க சில ஏழை. அது எனக்கு இங்கே அப்படி கிடையாது. அவன் ஏழையானா இருக்கட்டும், வெளியே இருக்கிற பிச்சை எடுக்கிறவனா இருக்கட்டும், ஏழையானா இருக்கட்டும், கோட்டீஸ்வரனா இருக்கட்டும், பக்கத்தில் தான் அண்ணனா நானும் அப்படி ஒன்றா இப்படி நிற்கிற மாதிரி தாங்க. அது எனக்கு ரொம்ப பிடிச்சது. இன்னொன்று வந்து கலரை பார்த்தேன் போயிட்டுங்க. கல்லறையில் உண்மையாகவே நான் எப்படியோ நினச்சிட்டு வந்தேன் அந்த கலர்லாம் எப்படி இருக்கும், அவங்கவுங்க சிற்பம் அவங்கவுங்க வசதிக்கு தகுந்த மாதிரி சில என்னது கிரானைட் போட்டிருப்பாங்க, மொசைக் போட்டிருப்பாங்க, மார்பிள் போட்டிருப்பாங்க. நான் நினச்சிட்டு வந்தேன் அந்த மாதிரி. ஆனால் அங்கே வந்து பார்த்தா ஒரு ஒன்றத்தை பார்த்தா இன்னொன்று பார்த்த மாதிரி எது யாரோடதுனே தெரியல. இதே இன்க்ளூடிங் நான் அதாவது நான் ஒரு இஸ்லாமியர் தான், எங்கள் அப்பா இருந்துட்டுனா கூட அது எதுன்னு நானும் என்னாலே கண்டுபிடிக்காத ஒரு சூழ்நிலை. இது உண்மையாக என்னோட மனசை ரொம்ப கவர்ந்துச்சு. It's great super.
இந்த வீடியோ பார்த்துருப்பீங்க. இந்த சகோதரர் சொல்லக்கூடிய செய்தி என்னன்னு பார்த்தீங்கன்னா, இவர் முஸ்லீம் அல்லாத சகோதரர். இவர் வந்து இந்த பள்ளிவாசல் இருக்குல்ல, அல்லாஹ்வை வணங்கக்கூடிய பள்ளிவாசல் எப்படி இருக்கும் அப்படின்ட்டு இவர் ஒரு மெயின் செட் பண்ணி வச்சிருக்காரு. எப்படி அவர் மெயின் செட் வச்சிருக்காருன்னா, அவர் சொல்றாரு, அது செய்தி என்னை கேட்டிருப்பீங்க, நான் இப்படி எதிர்பார்க்கல, ரொம்ப ஆச்சரியமா இருக்குது.
பள்ளிவாசல் இருக்கக்கூடிய பணக்காரர் தொழுக வர்றாரு, பள்ளிவாசல் வாசப்படி இருக்கக்கூடிய ஒரு பிச்சை எடுக்கக்கூடியவர் அவர் கூட நின்று தொழுகிறாரு. எனக்கு பெரிய பிரமைக்கு வைக்கக்கூடியதா செய்தியா இருக்குது. நான் உண்மையிலே இப்படி எதிர்பார்க்கல, நான் நம்ம வேற மாதிரி எதிர்பார்த்தேன். அதே மாதிரி ஏற்றத்தாழ்வு இல்லாத எல்லாரும் சமமாக வரிசையாக நின்று தொழுகக்கூடிய காட்சியெல்லாம் நான் பார்த்தேன். ரொம்ப ஒரு உனக்கு எனக்கு வியக்கத்தக்க ஒரு விஷயமா இருக்குது அப்படி ரொம்ப ஆச்சரியமான ஒரு செய்தியை சொல்றாரு. அதை நீங்க பார்த்துருப்பீங்க. அவர் அடுத்து என்ன சொல்ல வர்றாரு அப்படின்னா, இந்த அடக்க ஸ்தலத்துக்கு நான் போனேன். அடக்க ஸ்தலத்துக்கு போய் பார்க்கையில எனக்கு பெரிய பிரிமுட்டாயிடுச்சு. எனக்கு அதாவது என்னால் தாங்க முடியல, பொறுக்க முடியல. இப்படி ஒரு அடக்க ஸ்தலமா இஸ்லாமிய நான் என்ன பிளான் பண்ணேன், என்ன நினைச்சேன் அப்படின்னா, வசதியானவர்கள் இறந்தாக்க பெரிய டைல்ஸ் கல் மார்பிள் போட்டு புதைச்சிருப்பாங்க, அழகுபடுத்திருப்பாங்க, ஜோடிச்சிருப்பாங்க. இல்லாதவங்களை வந்து சாதாரணமாக புதைச்சிருப்பாங்க. நாங்கள் எங்கெங்க சமுதாயத்திலாம் பார்க்குறோம். ஆனால் இந்த மாதிரி ஒரு செய்தியை வந்து நான் பார்த்து பெரிய ஒரு ஆச்சரியத்தக்க விஷயமா இருக்குது. யாரு எப்போ இறந்தா எந்த இடத்துல அடக்கம் பண்ணக்கூட ஒரு தடம் கூட இல்லாத ஒரு கர்மஸ்தானா இருக்குது அப்படிங்கிறதெல்லாம் அவர் செய்தியை பதிவு செய்கிறார். அப்ப நம்ம சொல்லக்கூடிய இந்த செய்தியை பிரச்சாரம் பண்ணக்கூடிய நம்ம, ஆனா முஸ்லீம் அல்லாத சொல்லும் போது எப்படி இருக்குது அப்படி அப்படின்னா, அந்த மக்களை வந்து வர வைக்கணும். இல்லை ஒவ்வொரு ஊர்லையும் முஸ்லீம் அல்லாத மக்கள் விரும்புகிறார்களா வரீங்களா, எங்க பள்ளிவாசல் வந்து பாருங்க, எங்களுடைய அடக்க ஸ்தலங்களை பாருங்க. எங்க ஏன்னா பள்ளிவாசல் அப்படின்னா ஒரு பயம் காட்டி வச்சிருக்காங்க. இன்னைக்கு உலகத்துல பாக்குறமே, இன்னைக்கு சங் பரிவார கூட்டம் பள்ளிவாசல்ல வந்து பயங்கரவாதம் போதிக்கப்படுது, மதரசாவில் வந்து பயங்கரவாதிகள் போதிக்கப்படுது. அந்த இடத்துல வந்து பெரிய ஆயுதம் வச்சிருக்காங்க, பள்ளிவாசல்ல அப்படி பிரமாதமா இருக்கலாம், அவங்க வந்து ஒரு மாகி ஏற்படுத்திருக்காங்க. ஆனா முஸ்லீம் அல்லாத மக்கள் நம்ம பள்ளிவாசலுக்கு அழைக்கணும். அழைச்சி பாருங்க, இந்த மாதிரி பாருங்க, இப்படி எல்லாம் எங்களுடைய பள்ளிவாசல் இருக்கு அப்படின்னா அவங்கள அழைச்சி நம்ம என்ன செய்யறோம், நம்மளுடைய கடமையாக அது இருக்குது. நம்ம ஒவ்வொரு ஊர்லையும் இதை செய்யணும். அடுத்து என்னன்னா, இன்னொரு சகோதரர் சொல்றாரு பாருங்க, அதை கேளுங்க.
இருக்கும். அங்கெல்லாம் எப்படி அவங்களெல்லாம் ட்ரீட் பண்றாங்க? ஏன்னா இப்ப நீங்க சொல்லும் போதே எனக்கு ஆச்சரியம் என்ன அப்படின்னா, அங்கேயுமே பிராமணர்களுக்கு ஒரு மிகப்பெரிய மரியாதை இருக்குது. நீங்க சொல்லிட்டா ஊர் பேர் கூட கேட்க மாட்டாங்க, போப்பா அப்படின்ட்டுருவாங்க. அப்படின்னா அது எனக்கு புரிய மாட்டேங்குது, அந்த காரணம் ஏன் அப்படிங்கிறது.
அந்த இன்சிடென்ட் கூட சொல்லுங்க. அந்த போலாமணி ஒரு வீடியோ கூட போட்டிருந்தீங்களா, பிராமின்ஸ்
ஆக்சுவலி வந்து பொதுவா வந்து நாங்க வந்து எல்லா இடத்துலயும் கேட்போம், கோயில்லையும் கேட்கிறோம், மஸ்ஜித்லயும் கேட்கிறோம். இந்த பெருவாரியான டிராவல் வந்து எங்களுக்கு மஸ்ஜித்ல தான் இடம் கிடைச்சிச்சு.
ம்.
தங்குறதுக்கு
கோயில்ல கேட்கும் போது அவங்க விட மாட்டாங்க, எங்களோட ப்ரூஃப்லாம் காட்டுறோம். கடைசியா வந்து நிக்கிறது என்ன கேஸ்ட்னு கேக்குறாங்க. வந்து இவன் வந்து முஸ்லீமுக்குள்ள கூட்டு போறான், நான் ஹிந்துன்னு சொல்றேன், என் ஆதார் கார்டை பார்க்கும்போது நீ முஸ்லீம் இல்லையா அப்படின்னும் போது இவன் பேசுறான். அவங்க கலந்து உரையாடும் போது ஓகே பரவாயில்ல ஒன்றும் பிரச்சனை இல்லை வந்து தங்கிக்க அப்படின்னு சொல்றாங்க. இது ஒரு இடத்துல கிடையாது, எல்லா இடத்துலயுமே.
எல்லா பள்ளிவாசலுமே இவனை
ம்.
இப்ப தாபா எதுவுமே இல்லைன்னா கூகுள் மேப்ல நாங்க ஃபர்ஸ்ட் வந்து குருதுவாரா, பஞ்சாப் அடுத்து
ஹிந்துவா
ம்.
குருதுவாரால வந்து நீங்க தங்கிக்கலாம், உங்களுக்கு ரொம்ப செக்யூரிட்டா இருக்கும், 3
ஃப்ரீயா.
ம்.
வேளை உணவும் கொடுத்துருவாங்க, இதுவும் இருப்பாங்க, காசே கிடையாது. பட் தேடும் போதே வந்து தாபா இல்ல, அடுத்து குருதுவாரா, குருதுவாரா இல்லைன்னா என்ன பண்ணலாம், மக்கள் தங்க இல்லைன்னா அடுத்த ஆப்ஷன் வந்து எங்களுக்கு மஸ்ஜித் தான் இருக்கும்.
ம்.
போலீஸ் ஸ்டேஷனுமே போலீஸ் ஸ்டேஷனுக்குள்ள நம்ம தங்க முடியாது. அந்த மஸ்ஜித் போகும்போது நிறைய இடத்துல மஸ்ஜித்ல தங்க விட்டாங்க. ஆனா கோயில்ல ரெண்டே ரெண்டு இடம் தான். 29 நாள் இந்த 29 ஸ்டேட்ல 800 நாட்கள்ல ரெண்டே ரெண்டு இடத்துல மட்டும் தான் கோயில்ல தங்கியிருக்கோம்.
ஓகே, இந்த மாதிரி விஷயங்கள்லாம் பார்த்து கடுப்பாகி
ரொம்ப கடுப்பாகும்.
நான் இவன்டே சொல்லியிருக்கேன்,
திட்டி நடந்திருக்கா?
நான் முஸ்லீமா மாறணும்ட்டு எல்லாமே கேட்டேன், நான் சுன்னத் பண்ண தயாரா இருக்கேன், எனக்கு ஹிந்து மதமே வேணாம் அப்படின்னு சொல்லி இப்பயுமே வந்து அந்த குரான்லாம் இப்ப படிச்சுக்கிட்டு இருந்தேன்.
இல்ல இல்ல, நான் இவன்ட்ட சொல்லியிருக்கேன்.
அல்ஹம்துலில்லாஹி ரபில் ஆலமீன் அர்ரஹ்மா இர்ரஹீம் மாலிக் யௌமிதீன் இய்யா கனவுதி இய்யா கனஸ்தீன் இத்தின சிராத்தல் முஸ்தகின் சிராத்தல்ல தின் அன் அம்த் அலைஹிம் கைரில் மக்லுபி.
அலைஹிம் வலல்லாலின் ஆமீன்.
இதெல்லாம் ஏன் படிச்சேன்னா எனக்குள்ள அந்த கோவங்கள், என்னை ஹிந்துவா இருந்தும் நீ விடல, நான் இஸ்லாமிய மதத்துக்கு போறேன், அவங்களோட கலாச்சாரம் எனக்கு பிடிச்சிருக்கு, எல்லாரையும் ஒரே மாதிரி இருக்காங்கன்னு சொல்லிட்டு எனக்குள்ள அந்த கோவங்கள் வந்து என்னை இப்படி மாத்த ட்ரை பண்ணுது. என்னடா இது, நம்மளை தங்க வைக்கிறவங்க ஒரு ஹிந்துவா இருந்து நம்ம முஸ்லீம் நண்பனா தங்க வைக்க முடியலன்ற கோவம் என்ன வந்து முஸ்லீமா மாறிடலாம், எனக்கு எந்த கடவுள் வேணாம், எனக்கு வந்து அதுதான் பிடிச்சிருக்குன்னு நான் இவனோட சேர்ந்து மாற எனக்கு தூண்டுது அந்த கோவங்கள்லாம் எனக்கு.
அவர் சொல்றத கேட்டிருப்பீங்க. அவர் என்ன சொல்றாங்க, அவரும் ஒரு முஸ்லீமும் முஸ்லீம் அல்லாத நண்பர்களும் ஏறத்தாழ 29 நாடு இந்தியாவில் இருக்கக்கூடிய அனைத்து பகுதிகளுக்கும் போறாங்க. அவர் சொல்றாரு, நீங்க செய்தியை கேட்டிருப்பீங்க. அவங்க போகக்கூடிய நேரத்துல நிறைய இடத்துல பள்ளிவாசல் செஞ்சிருக்கிறாங்க, பள்ளிவாசல் தங்கியிருக்கிறாங்க. இவர் யாருன்னு கேட்டிருக்காங்க, முஸ்லீம் அல்லாத அப்படியே ஆதார் கட்டை வாங்கி பார்த்துருக்காங்க. அதை பார்த்துட்டு நீங்க தங்கலாம், பிரச்சனை இல்லைன்னு சொல்லிருக்காங்க. அவர் சொல்றாரு, நம்ம சொல்லலை, சில கோயில்களில் வந்து எனக்கு வந்து தங்கவே விடலை, எங்களை அனுமதிக்கவே இல்லை, எங்களை விரட்டி அடிச்சிட்டாங்க, எங்களுக்கு ரொம்ப கஷ்டமாயிருச்சு, என்னடா இப்படி நம்ம இந்துவாரு நம்ம தங்க விட மாட்டேங்கிறாங்களே அப்படிங்கிற ஒரு ஆதங்கத்தை பதிவு செய்கிறார். அவர் என்ன சொல்ல வர்றாருன்னா, நான் சில பள்ளிவாசல்ல தங்கினேன், நாங்கள் காஷ்மீர்ல இருந்து காஷ்மீருக்கெல்லாம் போனோம், நாட்டில் பல பகுதிகளுக்கு போனோம், பஞ்சாப் போய் குருத்வாருக்கு போனோம், எல்லா இடத்துக்கு போனோம், எங்களுக்கு சாப்பாடு கொடுத்தாங்க, அது கொடுத்தாங்க, இது கொடுத்தாங்க எல்லாம் விவரிக்கக்கூடிய அந்த சகோதரர் ஒரு மேட்ரு என்ன சொல்றாரு அப்படின்னு பார்த்தோம்னா, அவர் வந்து ஒரு குரானுடைய முதல் அத்தியாயமா இருக்கக்கூடிய அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன் அர் ரஹ்மான் ரஹீம் மாலிக் யௌமித்தீன் அவர் அப்படியே வாசிக்கிறார். அதை வாசிச்சு நான் போய் ஒவ்வொரு பள்ளியா தங்கும் போது எனக்கு வந்து அவங்க பள்ளிவாசல்ல தொழுகிறாங்க, தொழுகும் போது ஓதுறாங்க, இது எனக்கு மனப்பாடம் ஆயிருச்சு அப்படிங்கிற செய்தியை சொல்ல வர்றாரு. அந்த வார்த்தை என்ன அப்படின்னா, அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன், அளவற்ற அருளாலும் நிகரற்ற அன்புடைய அல்லாஹ்வின் பெயரால் ஆரம்பிக்கிறேன், அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன், அனைத்து புகழும் இறைவிக்கே உரித்தானது. ஈயாக்க நஹ்புது வ ஈயாக்க நஸ்தஈன், உன்னையே வணங்குகிறோம், உன்னிடமே உதவியோடு எங்கள் நேர்வு நடத்துவாயாக. மாலிக் யௌமித்தீன் அவர் சொல்றாரு. அவர் அந்த தோரணை சொல்ல வர்றாரு. அந்த குர்ஆனுடைய அர்த்தத்தை அப்படி அழகா பேசுறார். அப்ப இதுல இருந்து நம்ம என்ன வழங்கிக்கிறோம் அப்படின்னா, முஸ்லீம் அல்லாத மக்கள் இந்த இஸ்லாமிய மார்க்கத்தை பத்தி, இந்த இஸ்லாத்தை பத்தி, பள்ளிவாசலை பத்தி, பள்ளிவாசல் அடக்க ஸ்தலங்களை பத்தி எல்லாம் சொல்லக்கூடிய காட்சி பெரிய விஷயமெல்லாம் இல்லை. அல்லாஹ் திருமறையில சொல்றான், சென்ற சமுதாயங்கள் இருக்குல்ல, ஆதம் அலைஹிஸ்ஸலாம் முதல் கொண்டு நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் வரைக்கும் ஏகப்பட்ட சமுதாயம், வேற ஆயிரக்கணக்கான நபிமார்கள் வந்திருக்கிறாங்க, பல ஆயிரக்கணக்கான நபிமார்கள் வந்திருக்கிறாங்க. அவங்க வந்து ஒவ்வொரு சமுதாயமா வாழ்ந்தாங்க. ஒவ்வொரு சமுதாயம் வாழக்கூடிய நேரத்துல அல்லாஹ்வுடைய தூதர் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சமுதாயத்தை பற்றி அல்லாஹ் திருமறை கூறுகின்றான், குன்து ஹைர உம்மத்தத்தின் உஹரத்தல் நாஸ் தஹமுரூன மஹ்ரூப் வ தன்ஹவுன முன்கர் துஹிமினூன பில்லாஹி.
மனித சமுதாயத்தில் சிறந்த சமுதாயமா இருக்கிறீங்க. அல்லாஹ் சொல்றான், நம் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சமுதாயத்தை பார்த்து அல்லாஹ் சொல்றான், சென்று போன சமுதாயமா இருக்கக்கூடிய ஈசா அலைஹிஸ்ஸலாம் சமுதாயம், அதுக்கு முந்தைய இருக்கக்கூடிய மூசா அலைஹிஸ்ஸலாம் சமுதாயம், அதுக்கு முன்ன இருக்க ஏனைய சமுதாயத்தை பத்தி பேசாத அல்லாஹ் திருமறை குர்ஆன்ல குன்தும் ஹைர உம்மத்தத்தின் உக்ரிஜத் லின்னாஸ், மனித சமுதாயத்தில் சிறந்த சமுதாயமா இருக்கிறீங்க. தஹ்னூன மஹ்ரூப், நன்மை ஏவி தீமை தடுக்கிறீங்க. அல்லாஹ் சொல்லக்கூடிய வார்த்தை, நம்ம சமுதாயம் தான், நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு சமுதாயம் தான் மனித சமுதாயத்திலே சிறந்த சமுதாயம். அந்த சமுதாயம் நன்மையை ஏவி தீமையை தடுக்குது அப்படிங்கிற செய்தி அல்லாஹ் பதிவு செய்யறான். இந்த சகோதரர் சொல்லுவதற்கும் அல்லாஹ் திருமறை சொல்ல கொடுக்கறதுக்கும் பாருங்க ஒத்து போகும். ஆக அன்புக்குனிய சகோதர சகோதரிகளே, நாம் விளங்கக்கூடிய இந்த திருமறை குர்ஆன், இந்த இஸ்லாமிய மார்க்கத்தை அல்லாஹ் சிறந்த சமுதாயம் நம்ம சொல்லக்கூடிய நம்மளை சிறந்த சமுதாயமாக இருந்து நாளை மறுமையிலே உங்களுக்கும் எங்களுக்கு வெற்றி வரக்கூடிய நன்மக்களாக அல்லாஹு சல்லசானஹு தஆலா உங்களை எங்களை வெற்றியடைய செய்வானாக என்று கூறி என்னுடைய நிறைவு செய்கிறேன். வாஹிர தவ்வானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.